வணக்கம். அமெரிக்கா இந்தியாவிற்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வகை விமானங்களை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த அறிவிப்பு பாகிஸ்தானை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி உள்ளது. பாகிஸ்தானின் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் செய்தியாளர் சந்திப்பின் போது பேசுகையில், இந்தியாவிற்கு மேம்பட்ட இராணுவ தொழில்நுட்பங்களை வழங்குவது தவறான செயலாகும். அதனால் பாகிஸ்தான் ஆழ்ந்த கவலையில் உள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை காரணமாக ஆசிய பிராந்தியத்தில் இராணுவ ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் அதிகரிக்கும். அதனால் எங்கள் பிராந்தியத்தில் பாதுகாப்பற்ற சூழல் உள்ளது என்று பாகிஸ்தான் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்தியாவிடம் ஸ்டெல்த் தொழில்நுட்பம் இருப்பது பாகிஸ்தானுக்கு கடுமையான நெருக்கடியை வரும் காலத்தில் கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இங்கிலாந்து, ஜப்பான், இஸ்ரேல், நெதர்லாந்து, ஐரோப்பிய நாடுகள் போன்ற நாடுகள் மட்டுமே அமெரிக்காவிடம் இருந்து இதுவரை ஒப்பந்தம் மூலம் இந்த விமானங்களை பெற்றுள்ளன. இப்படிப்பட்ட நிலையில் பிரதமர் மோடியின் அமெரிக்க பயணத்தில் அமெரிக்கா இந்தியாவிற்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வகை விமானங்களை விற்க ஒப்புக்கொண்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக அமெரிக்கா சென்ற நிலையில் அமெரிக்காவில் பிரதமர் மோடிக்கு இந்தியர்கள் உற்சாக வரவேற்பு அளித்திருந்தார்கள். பிரதமர் மோடி ஜாயிண்ட் ஆண்ட்ரூஸ் தளத்தில் வந்திறங்கிய போது புலம்பெயர்ந்த இந்தியர்கள் அவருக்கு வரவேற்பளித்திருந்தார்கள். தொடர்ந்து பிரதமர் மோடியும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் சந்தித்து பேசியுள்ளார்கள். சுமார் ஒரு மணி நேரம் நீடித்த அந்த சந்திப்பில் இரு தலைவர்களும் பல்வேறு முக்கியமான விஷயங்களை பற்றி பேசியுள்ளதாக அறிய முடிகிறது. தொடர்ந்து பிரதமர் மோடி அமெரிக்க N S A Michael Waltz, Tesla தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் ஜிஇ தலைவர் எலோன் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி ஆகியோருடன் சந்திப்பு நடத்தியுள்ளார். முன்னதாக பிரதமர் மோடி அமெரிக்க தேசிய புலனாய்வு இயக்குநர் துளசி கபாட்டை சந்தித்து இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளின் பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதித்துள்ளார். இந்த பயணத்தில் modi trump சந்திப்பிற்கு பின்பாக அமெரிக்கா இந்தியாவிற்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வகை விமானங்களை விற்க ஒப்புக்கொண்டுள்ளது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்பது அமெரிக்கா உருவாக்கிய ஒரு அதிநவீன மற்றும் ஸ்டெல்த் திறனுள்ள போர் விமானமாகும். இது ரேடார் கண்ணில் மண்ணை தூவி பயணிக்கக்கூடிய ஸ்டெல்த் டெக்னாலஜி திறனை கொண்டுள்ளது. அதாவது எதிரியின் ரேடாரால் எளிதாக கண்டுபிடிக்க முடியாது என்பது இதன் தனிச்சிறப்பாகும். புதிய வகை எஃப் தேர்ட்டி ஃபைவ் இப்போது Lockheed Martin F thirty five Lightning two என்று அழைக்கப்படுகிறது. ஒற்றை இருக்கை, ஒற்றை என்ஜின், சூப்பர்சோனிக் ஸ்டெல்த் ஸ்ட்ரைக் ஃபைட்டர்களை கொண்ட ஒரு அமெரிக்க போர் விமான வகை ஆகும் இது. டாக் ஃபைட், தாக்குதல் ஆகிய இரண்டிற்கும் பயன்படுத்தும் விதத்தில் வடிவமைக்கப்பட்ட ஒரு மல்டி ரோல் போர் விமானமாகும் இது. நிலம், கடல், ஆகாயம் மூன்று விதமான போர்களுக்கும் இந்த விமானத்தை பயன்படுத்தலாம். மணிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வரை பயணிக்க முடிந்த இந்த விமானம் தானாகவே டேட்டாவை பகிர்ந்து கொள்ளும் ஏஐ மற்றும் சென்சார்களை கொண்டுள்ளதாகும். எதிரியின் ரேடாரில் கண்டுபிடிக்க முடியாத ஸ்டெல்த் டெக்னாலஜி கொண்டுள்ள இந்த விமானத்தின் மூன்று வேறுபட்ட வகைகள் உள்ளன. முதலாவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏ என்பது சாதாரண ரன்வேயில் இயங்கக்கூடியதாக இருக்கும். இது விமானப்படை பயன்பாட்டிற்கு ஏற்றதாகும். இரண்டாவது F thirty five B குறுகிய தூரத்தில் பறந்து செல்லக்கூடியதாக இருப்பதால் இந்த வகை விமானம் கடற்படை பயன்பாட்டிற்கு ஏற்றதாகும். மூன்றாவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் சி ஏவுகணை கப்பல்களில் இருந்து பறக்கும் வகை விமானங்கள் ஆகும். America, England, Japan, Israel, Netherlands, ஐரோப்பிய நாடுகள் எஃப் தேர்ட்டி ஃபைவை தங்கள் இராணுவத்தில் கொண்டுள்ளன. உலகின் மிகவும் முன்னேறிய போர் விமானங்களில் ஒன்றாக இது கருதப்படுவதாலும் எதிரிகளுக்கு தெரியாமல் தாக்குதல் நடத்தவும் வேகமாக செயல்படவும் துல்லியமாக தாக்க வல்லதாக இருப்பதாகவும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் இந்த காலத்திற்கேற்ப அதிநவீன போர் விமானமாக இருப்பதாலும் பல நாடுகள் இதை வாங்க ஆர்வமாக உள்ளன. பல நாடுகள் ஆர்வம் கொண்டிருந்தாலும் அமெரிக்கா எந்த நாட்டிற்கும் அவ்வளவு எளிதாக இந்த விமானத்தை கொடுப்பதில்லை. அப்படிப்பட்ட விமானத்தை இந்தியாவிற்கு வழங்க தயார் என்று தாமாக முன்வந்து தெரிவித்துள்ளது அமெரிக்கா. இதிலிருந்தே அமெரிக்கா இந்தியாவுடனான உறவுக்கு எந்தளவு முக்கியத்துவம் அளிக்கிறது என்பதையும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பாரத பிரதமர் மோடியுடனான நட்பிற்கு எந்தளவு முக்கியத்துவம் அளிக்கிறார் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். நன்றி.